கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். எவ்வளோ பேர் லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் போட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மீனாட்சி கிட்ட ஒரு பேப்பர் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இதை வந்து வாங்க போகும்போது வந்து வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது தீபாவுக்கு. பரவாயில்லைங்க, தீபா மேலே வந்து இவ்வளோ அக்கறையாக வந்து இருக்கீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மீனாட்சி, போ போ நீ போய் இதை செஞ்சு பாரு, அதுக்கப்புறம் தான் தெரியும் நான் எவ்வளோ அக்கறைப்படுறேங்கிற விஷயம்லாம் உனக்கே தெரிஞ்சிரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா அப்படியே காரில் வந்து ஏறி போயிட்டே இருக்காங்க. அத்தை புடவை அங்கே தான் இருந்துச்சு, அங்கே தான் வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபா மேலே அவ ரொம்ப பாசமாக இருக்கா, இது மாதிரி இது வாங்கிட்டு போய் தீபா கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொன்னான். அப்படியாம்மா, கார்த்திகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்கிக்கலாம். இல்லைம்மா, தீபாவோட ஃப்ரெண்டு வந்து ரொம்ப தீபா மேலே அன்பா பாசமாக இருக்காங்க, போகும்போதே வாங்கிட்டு போயிடலாம். அவள் கொஞ்சம் வலி இல்லாமல் இருந்தா எனக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமா. தீபா வந்து ரொம்ப தங்கமான பொண்ணு இல்லை, அதே மாதிரி தான் ரம்யாவும், ரெண்டு பேரையும் வந்து பிரித்து பார்க்க எனக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் வந்து வாங்குறாங்க. வாங்கினோன்னு வந்து இதை நம்ம தீபாவுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாதம் வந்து போகிறாங்க. போகும்போதே வந்து அந்த சிலையும் வந்து கையோடு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம மீனாட்சி வந்து ரம்யா கிட்டேருந்து வாங்கிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து ஒரு கடையில் வந்து நிப்பாட்டினோன்னே அவங்க என்ன பேப்பர் கொடுத்தாங்களோ அதுபடியே வந்து வாங்கிடுறாங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து தீபா உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போனோம், அது மட்டும் இல்லாமல் உனக்காக வந்து சூப்பரான புடவை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புடவையில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, அத்தை இப்போ தானே புடவை வாங்கி கொடுத்தாங்க, இது அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் வந்து கிடைக்காதுமா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக பேசுகிறாங்க. இது கோயிலில் ஏலத்தில் வந்து எடுத்த புடவை, சாமி புடவை. இந்த புடவை இருந்துச்சுனாலே நமக்கு கெட்டது நடக்கிறது எல்லாத்தையும் இந்த புடவையே வந்து தடுத்துரும். இது ஒரு ஐதீகம். எனக்கும் சரி ஐஸ்வர்யாவுக்கும் சரி அதே மாதிரி தான் இப்போ உனக்கும் வந்து அத்தை வந்து வாங்கியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மீனாட்சியும் ஒரு பக்கம் அபிராமி அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் உன் ஃப்ரெண்டை வந்து பார்க்க போகணுமா, அவங்க வீட்டுக்கும் போகணும், அந்த வீட்டில் தான் வந்து உனக்காக வந்து ஒரு கிஃப்ட்டு வந்து வச்சுருந்தா போல இருக்குது, அந்த கிஃப்ட்டை வந்து வாங்கிட்டு வந்தேன். பரவாயில்ல, நீ என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கிஃப்டெல்லாம் வாங்கினீங்களா? முதல்ல இந்த சிலையை பார்த்தோன்னே உங்கள் உன்னையும் கார்த்தியும் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த சிலை போல் நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருந்தால் எனக்கு ஹாப்பி தாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த சிலையை வந்து கொடுக்குறாங்க. சரி நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கும் இந்த சிலை வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சொல்லி முடித்தோன்னே அந்த இதை வந்து கொடுத்துட்றாங்க போல இருக்குது. சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்தோன்னே நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. கார்த்தி வந்துடுறாங்க போல இருக்குது. வந்தோடனே தீபாவுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிட்டுருக்கு. என்னடா அது தீபாவுக்கு திருப்பி திருப்பி இது மாதிரி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, என்ன காரணம்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தீபா ஸ்டார்டிங்கில் வந்து சாப்பிட்டோன்னே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்லிட்டு வந்து தூங்கியிருக்காங்க. எனக்கு கை கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குன்னு, அதனால தான் இப்போ கார்த்திகிட்ட இது மாதிரி இப்போ பிரச்சனையாக இருப்ப ரம்யா தான்ப்பா இது மாதிரி கொடுக்க சொன்னான்னு எந்த விஷயத்தையும் சொல்லலை. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே அக்கறையாக வந்து இருக்காங்க. கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கங்க உடம்ப, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கு போல இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் நிச்சயம் நம்ம பெங்களூர்லாம் ட்ரிப்லாம் போகவே முடியாது, ரம்யாட்ட சொல்லிடலான்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து ரம்யா முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம கார்த்தி. என்ன ஆச்சு கார்த்தி? எனக்கு கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் அடிக்கடி வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் கம்பெனியில் வந்து தீர்த்து வைக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்ல போகிறேன். என் ஒய்ஃபுக்கு வந்து முடியல, அடிக்கடி பிரச்சனையாகிட்டே இருக்குது அவங்க உடம்புக்கு. அதனால் கண்டிப்பாக என்னால் பெங்களூர் ட்ரிப்லாம் வர முடியாதுன்னு மாதம் வந்து பேசிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ வர முடியாதா, இவனை வச்சு அங்கெல்லாம் திட்டம்லாம் போட்டு வச்சுருந்தோமேன்னு தான் யோசிக்கிறாங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இதான் அவங்க முடிவா கார்த்தி? சரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம்லாம் எனக்கு இப்போ தான் தெரியும், முன்னாடியே ஆயிடுச்சா கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் மேடம் ஒன் இயர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் தான் வந்து ஆனிவர்சரி டே வந்து செம்மையாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து கார்த்தி மட்டும் கிளம்பி போகிறாங்க. சாரி மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொன்னோன்னே ரம்யா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. கார்த்தி கூடிய சீக்கிரம் வந்து அடுத்த வருஷம் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் ஆனிவர்சரி டே கொண்டாடுவோம், அது வேணால் வெயிட் பண்ணி பாருங்கிற மாதிரி ரம்யா வந்து கேவலமாக யோசிக்கிறாங்க.